குறிப்பாக மதுரை, திருச்சி உள்ளிட்ட இடங்களில் டைடல் பூங்காவை அமைப்பதற்கான பணிகள் என்பது மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இந்த இரண்டு மாவட்டங்களிலும் டைடல் பூங்கா அமைப்பதற்கான அடிக்கலை தற்பொழுது சென்னை தலைமை செயலகத்திலிருந்து முதலமைச்சர் MK STALIN காணொலி காட்சியின் வாயிலாக நடைபெறுகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். சென்னை, கோவை மாவட்டத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களிலும் தகவல் தொழில்நுட்ப புரட்சியை கொண்டு வருவதற்காக பல்வேறு முன்னெடுப்புகளை தமிழ்நாடு அரசு எடுத்து வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு சட்டப்பேரவையின் பட்ஜெட் உரையின் போது திருச்சி, மதுரை ஆகிய இடங்களில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா என்பது அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அங்கு கிராம பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வரக்கூடிய இடத்திற்கு அருகேயே புதிதாக டைடல் பூங்கா அமைப்பதற்காக தமிழ்நாடு அரசு முடிவு செய்து திருச்சியில் 14.16 ஏக்கர் நிலப்பரப்பில் 5.58 லட்சம் சதுரடியில் 315 கோடியில் புதிய டைடல் பூங்கா அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தரைதளம் மற்றும் 6 தளங்களுடன் அமைய இருக்கிறது. இந்த டைடல் பூங்காவில் அமைக்கப்பட்டால் 5000 பேருக்கும் மேலாக ஊழியர்கள் பணியாற்றும் வகையில் அலுவலகம், கட்டிட அரங்கம், தரவு மையங்கள் உள்ளிட்டவைகள் வசதிகளுடன் கட்டப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் அருகே மாநகராட்சிக்கு சொந்தமான 9.97 ஏக்கர் நிலப்பரப்பில் 40,000 சதுரடி பரப்பளவில் 289 கோடி மதிப்பீட்டில் டைடல் பூங்கா என்பது அமையப்பட இருக்கிறது. இந்த டைடல் பூங்கா அமையப்பட்டால் 5000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று தலைமை செயலகத்திலிருந்து தற்பொழுது முதலமைச்சர் MK STALIN காணொலி காட்சியின் வாயிலாக மதுரை மற்றும் திருச்சி புதிய டைடல் பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம்.
திருச்சி மற்றும் மதுரையில் டைடல் பூங்காவை காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் MK STALIN திறந்து வைத்திருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.